குலாப்பத்து. ஓடும் கவந்தியுமே உறவென்றிட்டு உள்கசிந்து தேடும் பொருளும் சிவன் கிழலே எனத் தெளிந்து கூடும் உயிரும் குமண்டையிடக் குனித்தடியேன் ஆடும் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. முன்னர் பிச்சை எடுத்து உண்ண உதவும் திருவோடும் கோவணமும் என் பிறவிக்கு உறவு என்று எண்ணி காலம் கழித்தேன். இறைவா, உன் திருவருளால் அவற்றை புறக்கணித்து இப்போது உள்ளம் கசிந்து உருகி தேடி அடைய வேண்டிய மெய்ப்பொருள் உம் திருவடிகளே என தெளிவாக அறிந்து கொண்டேன். இம்மெய்ப்பொருளை அடைய இவ் எலும்புக்கூடாகிய உடலும் அதனுள் உறையும் உயிரும் மகிழ்ச்சி மிகுதியால் வளைந்து ஆட பரமன் அடியேனுக்கு அருள் செய்தான். அவன் தில்லை பொன்னம்பலத்தில் மகிழ்ந்து ஆடும் சச்சிதானந்த வடிவினனாகிய பெரியோன். நான் பேரின்பம் பெற்று கூத்தாடி அவனை போற்றுதலுக்கும் அவனே காரணம் ஆவான். துடியேர் இடுகிடைத்தூய் மொழியார் தோள் நசையால் செடியேறு தீமைகள் எத்தனையும் செய்திடினோ முடியேன் பிறவேன் எனைத்தனதாள் முயங்குவித்த அடியேன் குலாத்தில்லை ஆண்டானைக் கொண்டன்றே. உடுக்கை போன்று சுருங்கிய இடையையும் இன்பம் தரும் தூய மொழியையும் கொண்டு உறவாடும் மகளிரின் தோல் மீது கொண்ட என் ஆசையால் குற்றம் மிகும் தீமைகள் பல பல நான் செய்தாலும் எனக்கு இனி இறப்பும் இல்லை, பிறப்பும் இல்லை. இந்நிலையை அடைந்ததற்கு காரணம் இன்பம் மல்கும் தில்லைப்பதியில் ஆடும் கூத்தப்பிரான் என்னை தன் அடியவனாக ஏற்று தன் திருவடிக்கீழ் ஆளாக்கி கொண்டதே ஆகும். நான் அவன் திருவடிகளைப் பற்றி பொருந்தி கிடக்குமாறு அவன் திருவருளே செய்தது. என்பு உள் உருக்கி இருவினையை ஈடழித்து துன்பம் களைந்து துவந்துவங்கள் தூய்மை செய்து முன்பு உள்ளவற்றை முழுதழிய உள்புகுந்த அன்பின் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே.
தில்லைத்தலத்து அம்பலத்தில் நடனமாடும் கூத்தன் என்பால் கொண்ட அன்பினால் அடியேனை அகத்தும் புறத்தும் தூய்மை உடையவனாக்கினான். என் எலும்புகளையெல்லாம் நெக்கு நெக்கு உருகச் செய்தான். மேலும் என் பிறவிக்கு காரணமாகிய இரு வினைகளையும் வேருடன் அழித்தான். பிறவி பெரும்பிணி வாரா வகை அருள் செய்ததுடன் முற்பிறவி பற்றுக்களாகிய ஆணவம், சஞ்சிதம், ஆகாமியம் ஆகியவற்றை முழுவதுமாக அழித்து பின் என்னுள் புகுந்து கொண்டான். இவையே யான் இந்நிலைமை எய்த காரணம் ஆயிற்று. குறியும் நெறியும் குணமும் இலார் குழாங்கள் தமை பிரியும் மனத்தார் பிரிவரிய பெற்றியனை செறியும் கருத்தில் உருத்தமுதாம் சிவபதத்தை அறியும் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. குறிக்கோளும் அதனை அடையும் நெறியும் நற்குணமும் இல்லாதவர்களின் கூட்டத்தினின்றும் வேறுபட்டு நிற்கும் அடியார்களை கணப்போதும் பிரிந்திருக்க இயலாத இயல்பினன் இறைவன். அவனை தம் கருத்தில் செறித்து பிணித்து வைத்து சிவபதமாம் அமிழ்தத்தை அடியவர்கள் மனத்தால் உணரும்படி ஒருவன் அருள் புரிந்தான். அவன் யாவன் எனில் தில்லையில் மகிழ்ந்தாடும் என் ஆண்டவனே ஆவன். பேரும் குணமும் பிணிப்பு உறும் இப்பிறவிதனை தூறும் பரிசு துரிசறுத்து தொண்டரெல்லாம் சேரும் வகையால் சிவன் கருணை தேன் பருகி ஆறும் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. சிவப்பரம்பொருளே, உலகில் பிறந்தவர் யாவரும் தம் புகழையும் அரிய குணங்களையும் கொண்டு தம்மை இவ்வுலகினரோடு தொடர்புபடுத்தி கொண்டு மீண்டும் மீண்டும் பிறப்பதற்கு வழிகோலிக் கொள்கின்றனர். அவர்கள் தம் பிறவிகளுக்கு காரணமாகிய குற்றங்களையெல்லாம் வேருடன் களைந்து சிவஞானம் பெறும் தகுதி உடைய தொண்டர்களாகின்றனர். அவர்களை உன் திருவடிக்குள் ஒன்றுபடும் வகையில் நீ அருள் செய்தாய். அத்தகையோர் உன் கருணை என்னும் சிவானந்த தேனினை பருகி திளைப்பதற்கு காரணம் மகிழ்ச்சி நிறைந்த தில்லைப்பதியில் உயிர்களை ஆட்கொள்ளும் அம்பலக்கூத்தா உன்னை கண்டதனாலன்றோ. கொம்பில் அரும்பாய் குவிமலராய்க் காயாகி வம்பு பழுத்து உடலமாண்டு இங்கன் போகாமே நம்பும் என் சிந்தை நணுகும் வண்ணம் நான் அணுகும் அம் பொன் குலாத்தில்லை ஆண்டானைக் கொண்டன்றே.
காட்டில் வளர்கின்ற மரங்களின் தழைந்த கிளைகளில் அரும்புகள் தோன்றி பின்னர் மலர்ந்து மணம் பரப்பி காயாகி முற்றி பழம் என்னும் நிலை எய்தும். இந்நிலை எய்துவதற்கு முன்னரே அவை வெதும்பி கீழே வீழ்ந்து வீணாகி விடுதலும் உண்டு. அவ்வாறே உலகில் பிறந்து பிறவியின் பயனாகிய இறைநெறியில் வாழ்ந்து பரமன் அருளை பெறுவதன் முன் என் உடல் பயனின்றி அழிந்து போகாதவாறு காப்பது உன்னையே நம்பியுள்ள என் சிந்தை உன் திருவடிகளைச் சேரும்படி அருள் செய்வதும் பொன்னொளி நிலாவும் தில்லையில் ஆண்டவனாகிய உன்னை கண்டு கொண்டபின் அன்றோ. ஆதலால் அம்பலத்து அரசே, நான் உன்னை இன்று கண்டேன். இனி எனக்கு அருள் புரிய வேண்டுகிறேன்.
மதிக்கும் திரளுடைய வல்லரக்கன் தோள் நெறிய மிதிக்கும் திருவடியன் தலைமேல் வீற்றிருப்ப கதிக்கும் பசுபாசம் ஒன்றுமிலோமெனக் களித்திங்கு அதிர்க்கும் குலாத்தில்லை ஆண்டானைக் கொண்டன்றே.
உலகில் நிகரற்ற அரக்கன் என மதிக்கப் பெற்ற திறனுடைய இராவணனின் தோள்கள் நெறியும்படி மிதித்த உம் பொன்னார் திருவடிகளை என் தலைமேல் வைத்து அருள் செய்தாய். அதன் பயனாக என்னுள் மென்மேலும் எழும் பசுபாசங்கள் என்னும் உலகப் பற்றுக்கள் முற்றிலும் என்னை விட்டு அகன்றன. ஆதலால் நின் மெய்யடியார் கூட்டத்துள் யானும் ஒருவனாக களிப்பெய்தி பெருமுழக்கம் செய்து நிற்கின்றேன். இந்நிலை அழகு குலாவும் தில்லையில் இறைவனின் திருநடனம் கண்ட பின்னரே வாய்த்தது. இறைவா, இப்பேறு என்றும் எல்லா உயிர்களுக்கும் வாய்க்க திருவருள் புரிவாயாக.
இடக்கும் கருமுருட்டு ஏனம்பின் கானகத்தே நடக்கும் திருவடியன் தலைமேல் நட்டமையால் கடக்கும் திரளைவர் கண்டகர்தம் வல்லரட்டை அடக்கும் குலாத்தில்லை ஆண்டானைக் கொண்டன்றே.
பரம்பொருளே, இந்நிலத்தில் காற்றிடை வாழும் கரிய நிறமும் முரட்டுத்தன்மையும் கொண்ட பன்றி பூமியை அகழ்ந்து வாழும் இயல்பினது. அதனை வேட்டையாடுவதற்கு வேடுவர் செல்வது போல் நீயும் அப்பன்றியின் பின் சென்று முடிவில் அருச்சுனனுடன் முரண்பட்டு அவனுக்கு பாசுபதம் வழங்கி நன்மையும் செய்தாய். வனத்திடையே நடந்த உன் திருவடிகளை என் தலைமேல் சூட்டி எனக்கு அருள் செய்தாய். அதன் பயனாக எளிதில் வென்று அடக்க முடியாத என் ஐம்புலன்களையும் என்னை இவ்வுலக வாழ்வில் ஈடுபடுத்தி ஆட்டி படைக்கும் அவற்றின் திறனையும் வெல்லும் வல்லமை பெற்றேன். இப்பேறு உன் திருவருள் விளங்கும் தில்லையில் நீ ஆடும் உன் திருக்கோலத்தை கண்டபின் அன்றோ எனக்கு வாய்த்தது. என்னே உன் திருவருள் இருந்தவாறு.
பாழ் செய் விழாவிப் பயனிலியாய்க் கிடப்பேற்கு கீழ் செய் தவத்தால் கிழியீடு நேர்பட்டு தாழ் செய் தாமரைச் சைவனுக்கு என்புன் தலையால் ஆட்செய் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே.
எதுவும் விளையாது வீணில் கிடக்கும் பாழ் நிலத்தில் உழுது பண்படுத்தாது வீணே இட்ட வித்து பயனின்றி போவது போல உலகில் இறைவன் அடி சேர்வதற்குரிய அறப்பணிகள் செய்யாது பயனிலியாய் கிடக்கின்றேன். எனக்கு முற்பிறப்பில் நான் செய்த நல்ல தவத்தால் பொன்பொதி ஒன்று கண்முன் கிடைத்தது போன்று சிவபெருமானே, அழகிய தாமரை மலர்கள் போன்ற உம் திருவடிகளை காணப்பெற்றேன். அத்திருவடிகளுக்கு இழிந்த என் புல்லிய தலையால் இனி பணி செய்வேன். பெருமைகள் விளங்கும் தில்லையில் இருந்து அருள் புரியும் ஆண்டவன் திருவருளால் இப்பேறு பெற்றேன். இறைவா, ஏழையேனுக்கு இரங்கி அருள் செய்யும் உம் கருணையை எங்ஙனம் புகழ்வேன்.
கொம்மை வரிமுலை கும்பனையாள் கூரனுக்கு செம்மை மனத்தால் திருப்பணிகள் செய்வேனுக்கு இம்மை தரும் பயன் இத்தனையும் இங்கொழிக்கும் அம்மை குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே.
திரண்ட அழகிய தனங்களைக் கொண்ட பூங்கொம்பு போன்ற உமாதேவியை இடப்பக்கத்தில் கொண்டவராகிய அம்மையப்பனுக்கு மாசற்ற மனத்தினால் திருப்பணிகள் செய்கின்ற அடியவன் ஆனேன் நான். இப்பிறவியிலேயே இருவினைகளின் பயன்கள் அனைத்தையும் நுகர்ந்து ஒழித்தேன். இனி என்னை ஆட்கொண்ட அம்பல கூத்தன் திருவடி அடைந்து பேரின்பம் பெறுவேன். இவ்வளவும் தில்லை கூத்தனின் திருவருளால் வாய்க்கப் பெற்றேன். அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி பெற்ற பேரின்பமாம் முத்தியைப் பெறுவதன்றோ இப்பிறவியின் பயன்.